ஆப்பிள், ஆரஞ்சு, டொமேட்டோ, மிளகா, எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் எடுத்து நம்மளுக்கு கொடுக்குது. ஆமா இல்லையா மேடம்? ஸோ அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். அது யார் நான் நன்றி சொல்றா? அந்த பிரபஞ்சத்துக்கு எப்ப நன்றி சொல்றீங்க? பொங்கலுக்கு. பொங்கல் சொல்லி நன்றி சொல்றீங்க. ஆமா இல்லையா மேடம்? ஆமா இல்லையா? எஸ். அது யாரு மாத்தினா மேடம்? அது யாரு மாத்தினா? நீங்களும் அதை கூப்பிடக்கூடாது, இங்க வாங்க, இங்க கூப்பிடுங்க. யார் சொன்னா மேடம்? யார் சொன்னா? ஆரியன் சான்ஸ்கிரிட் மந்திரா. வாங்க இத சொல்லுங்க, இதான் பெட்ரு. ஏத்த மாதிரி பிரபஞ்சத்தை யாரு வேணா கூப்பிடலாம், ரொம்ப ஈஸி. நன்றி சொல்ற பூமிக்கு ரொம்ப ஈஸி மேடம். ஆனா மந்திரம் சொல்ல ஈஸியா மேடம்? அவன் சொல்லிட்டு அவன் சொல்ல மாட்டேன், அவன் அவன் தான் சொல்றோம், சொல்லக்கூடாதுன்னு அவன் ரூல்ஸ் போட்டான். அதான் வார்த்தை தானே மேடம், ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லையே. ஜஸ்ட் வேர்ட் சவுண்ட் ஒன்லி. அது ஒன்றும் பண்ண போறது இல்லை உங்களுக்கு. நம்ம நம்பிக்கை தான், ஒன்றும் இல்லை மேடம். பிரபஞ்சம் பார்த்தீங்களா, அது போடனே பெரிய. So prana is seed grows grows.
ஒரு விதையில் பிராண சக்தியின் பற்றாக்குறை மக்களை நோய்வாய்ப்படுத்துகிறது. நமக்கு உடம்புல பிராணசக்தி குறையிறது தான் நமக்கு வியாதிகளே வருது.
Next madam, சாப்பாடு மறக்காது. பிராணா மட்டும் இல்லை மேடம், சாப்பாடு பிராணம் இருக்கணும்.
அடுத்து சாப்பாடு சேர்த்து சொல்லிடுறேன் சார் எல்லாத்தையும்.
சும்மா எல்லாமே பிராணம் சொல்ல முடியுமா மேடம்? எல்லாமே கிளீனா இருக்கணும். சாப்பாடுலேருந்து எல்லாமே. சாப்பாடு பிராணா தானே மேடம்? சாப்பாடே ஒரு பிராணா தானே?
கண்டிப்பா சார்.
எஸ். அந்த சக்தி எங்கேருந்து வந்து வந்துச்சு மேடம்? பிரபஞ்சம் வந்து சக்தி கொடுத்து நம்ம சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்டா அந்த பிராணம் நம்மளுக்கு போவோம். புரியுதுங்களா மேடம்? ஓகே, ரைட்டா. நெக்ஸ்ட் வந்து எக்ஸசைஸ்.
மக்களை மிகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வைக்கிறது.
எக்ஸசைஸ் பண்ணும்போது பிராணம் வந்து பிராணம் போவோம் வெளியே, மூச்சு எடுப்போம், மூச்சு எடுத்து போவோம். சன்லைட் வருது, சன்லைட் வருது. ஓகே சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்களா மேடம்?
பிராணனின் பற்றாக்குறை ஒரு இடத்தை வறண்ட அல்லது இருண்ட சக்தி உள்ள இடமாக மாற்றுகிறது. பிராணசக்தி இல்லைன்னா இந்த மாதிரிதான் இடங்கள் மாறிடும் அப்படிங்கிறாரு.
எஸ்,
எந்த அளவுக்கு ஒரு இடம் செழிப்பா இருக்குன்னா அங்க பிராணசக்தி அதிகமா இருக்குன்னு அர்த்தம். நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்குதுனால நமக்கு பிராணசக்தி அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
சரிங்களா?
பிராணசக்தி குறைஞ்சாதான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறது சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு மேடம்.
பிராணனின் மிகுதி ஒரு இடத்தை மேலும் உயிர்ப்பிக்கிறது. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு இடத்தை செழிப்பா இருக்குன்னா அங்க பிராணசக்தி ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம்.
எதனால மேடம்? வாட்டர்.
தண்ணியால.
வாட்டர்
இப்ப இந்த படம் பிராணசக்தி ஃபுல்லா இருக்கு.
எல்லாமே வறண்டு போயிடும்.
இதுக்கு முந்தின காட்டின படம் பிராணசக்தி இல்ல, அவ்வளவுதான்.
தண்ணி இல்லாம எல்லாமே வறண்டு போயிடும் மேடம், எல்லாமே வறண்டு போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆண்டவரே,
காவிரி தண்ணி அப்படியே ஒரு பஸ் அப்படியே நடந்து போகலாம், காவேரி ரிவர் நடந்து போகலாம் மேடம். ஆமா இல்லையா மேடம்? எஸ். எவ்வளோ விவசாயி கஷ்டப்பட்டாங்க இதனால. ஏன் மேடம்? எதனால? எதனால? கர்நாடகா டேம் போட்டான். கர்நாடகா டேம் போட்டான், அவ்வளோதான்.
டேம் போட்டேன்.
கஷ்டம் சண்டை போட்டு சண்டை போட்டு டேமை திறந்து வச்சுட்டாங்க ரூல்ஸ். ஆனால் திறந்தானா? இல்லை, கொஞ்சம் கொடுக்குறேன் அவ்வளோதான், நான் ஃபுல்லாக கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி அந்த மாதிரி எவ்வளோ தண்ணி எவ்வளோ முக்கியம் madam. Water prana prana water so important. Okay, next படிங்க மேடம்.
Yes. அடுத்தது குணப்படுத்துதலில் பிராணாவின் கொள்கைகள். பிராணன் என்பது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நுட்பமான அத்தியாவசியமான ஒரு சக்தி. பிராணனின் பற்றாக்குறை ஒருவரை மெதுவாகவோ அல்லது திடீரெனவோ வாழ்க்கையை இழக்கச் செய்கிறது. பிராணனின் மிகுதி ஒருவரை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் மாற்றுகிறது.
சார் இந்த லைட்டு தேவையா? ஆஃப் பண்ணி பாருங்க.
ஒண்ணு போட்டுடலாமா? ஒண்ணு வச்சுக்கலாம்.
ஆஃப் பண்ணி பாருங்க, ஆஃப் பண்ணி பாருங்க. அது ஆஃப் பண்ணி பாருங்க. ஆஃப் பண்ண முடியாது பாருங்க. ஆஃப் பண்ணி பாருங்க பாப்போம். இப்போ எப்படி இருக்கு உங்க கேமரா?
அப்பாடா,
எப்படி இருக்கு?
உங்க கேமரா பாருங்க.
ஆ ஆ பாருங்க, நம்ம கேமரா எப்படி இருக்கு மேடம்?
போராட்டம்
இந்த மாதிரி கேமரா வாங்கிருக்கு சார். உண்மையிலே சார் இந்த கேமரா வாங்கிருக்கு, சூப்பராக இருக்கு சார். ஏன் சார் இது ஏஐ கேமரா, அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க சார். என்ன தேவைப்படுது ஒன்று மட்டும் போட்டு பார்ப்போம். ஒன்று போட்டுங்க.
ஒண்ணு மட்டும் போடுங்க.
ரொம்ப அவர் ஸ்வெட் பண்ணுறாரு சார் அவரு. சூடு சார், சூடு. ஆ இது வேற லைட்டு.
ஆமா சார், இருக்க முடியல
அந்த லைட் ஓகே, இந்த லைட் வந்து ஹீட் கொடுக்குற லைட், ஹீட் கொடுக்குற. சார் இப்போ இப்போ எப்படி சார் இருக்கு?
சார். ஒண்ணு செய்யலாமா சார்? இதே மாதிரி நீங்க சார் இதே மாதிரி ஆஃப்டர்நூன் கொண்டு வரீங்களா? இந்த பதிலா அதை மாத்திக்கலாம் சார். இது ரெண்டு ஆஃப் பண்ணுங்க, இது ரெண்டு ஆஃப் பண்ணுங்க, இது ஆஃப் பண்ணுங்க பார்க்கலாம்.
அது ஆஃப் பண்ணுங்க பார்ப்போம். ஆஃப் பண்ணி பார்ப்போம்.
ஆ, இது ஓகே தான் சார்.
ஆ பெட்டர் கேமரா, பயங்கரமாக இருக்கு கேமரா. இது போது இது போதும். சரி, ஓகே ரைட்டா. ஸோ எவ்வளோ பிராணா தேவைப்படுதோ அவ்வளோ அவ்வளோ நம்ம நாட்டி நல்லா இருக்கும் மேடம். இது மாதிரி ஹீட்ல இங்கேயும் ஹீட் வருது, இங்கேயும் எல்லாம் எல்லாமே ஹீட் தான் மேடம்.
ஆமா, இதுல தான் வருது.
எல்லாம் இங்கேயும் ஹீட் வருது. ஒன்றும் பண்ண முடியல. எல்லாம் ஒரு செல்லு ஒரு ஹீட் வரும். ஓகே ரைட்டா? சரி, பார்த்தீங்களா மேடம்? இதான் வந்து சக்கரா.
பிராணா சக்கரங்கள் வழியாக நம் உடலுக்குள் எப்படி பாய்கிறது? இப்ப உடம்புல ஏழு சக்கரம் இருக்கு. பிராண சக்தி எப்படி சக்கரங்கள் வழியா போகுதுன்றதை சார் சொல்லுவார்.
இது யார் கண்டுபிடிச்சா?
யார் கண்டுபிடிச்சா? இந்தியன். அது பேர் தான் சக்கராஸ். ஏன் இந்த கலரு? ஏன் ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ, கிரீன், ப்ளூ? என்ன எதனால? சன்லைட். அந்த சன் எங்க என்டர் பண்ணுது? சன் எங்க என்டர் பண்ணுது? பண்ணி பிரேக் ஆகிட்டு ஏழு கலர் கொடுக்குது. பிரபஞ்சமே நம்ம நம்மளும் ஏற்கிறோம் அந்த சக்தியை. We getting sun, we getting light from the sun. யாரும் டினை பண்ண முடியாது மேடம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் வெள்ளைக்கார கூட சக்கரான்னு பேர், சக்கரா. அப்புறம் நாடிஸ். என்ன மேடம்?
நாடிகள்.
நாடிஸ். அது யார் கண்டுபிடிச்சா? இந்தியன்ஸ் தான். பேரு நாடி தானே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அதை யார் ரொம்ப பயன்படுத்துது? சைனா. எப்படி? ஆக்யூபங்க்சர் பண்றாங்க. நம்ம வந்து வருமா எல்லாரும் சொல்லி கொடுக்க மாட்டோம்.
ஆ, சொல்லிக் கொடுக்க மாட்டோம்.
ஓ, சொல்லிக் கொடுக்குது. இது எங்க முப்பாட்டம் வருது, எங்க தாத்தா வருது, சொல்லிக் கொடுக்க கூடாது. எப்படி மேடம் அது? நான் சொல்றேன், கெட்டா போக போறான், மக்கள் நல்லா இருப்பாங்க தானே. ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க? நீ இது பண்ணோம், அது பண்ணோம், அது பண்ணோம், இல்லாட்டி வரக்கூடாது, நீ பூஜை பண்ணோம், எனக்கு இது கொடுக்கணும். சீனாக்காரன் இன்டர்நேஷனல் இன்னைக்கு மேடம் இந்தியா பூரா ரொம்ப ஆக்டிவ் டாக்டர் இருக்காங்க மேடம். யாரு கை தூக்கி பார்ப்போம்? யாரு ஆக்டிவ் டாக்டர்? கை தூக்கிங்க. ரெண்டு பேர் இருக்காங்க சார். அது எந்த ஊருக்கு வச்சிருக்கலாம்? சைனாக்காரன். ஆமா இல்லையா? சைனாக்காரன் தானே சார். நம்ம மட்டும் இருக்கிறது வருமா, அந்த வருமா சைனா எல்லாம் இருக்கு டாக்டர் இப்படி பண்ணிடுவோம். ஆமா இல்லையா சார்? அது எங்க கத்துக்கிட்டேன்? இந்திய தாத்தா கிடையாது. ஆமா இல்லையா? இப்படி பண்ணா அப்படி பண்ணிடுவாங்க, ஒன்றும் பண்ண நவுத்த முடியாது. ஆமா இல்லையா சார்? இருக்கு சார், நமக்கு இருக்கு சார். ஆனா சீனாக்காரன் ஊசி போட்டு கணக்கா கண்டுபிடி எல்லாம் சொல்லுவாங்க. ஆமா இல்லையா சார்? நம்ம வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டோம், அவன் தான். ஆமா சார். இப்போ வந்து ஸ்ரீலங்காக்காரன் வந்து எல்லாரும் கற்றுக் கொடுப்பாங்க. இந்தியாவில அங்க போயிட்டு நீங்க அங்க போனீங்களா? கோயம்புத்தூர் யார் யார் கோயம்புத்தூர் யார் கத்துக்கிட்டீங்க? அங்க ஒருத்தர் இருக்காரு சார், இப்ப சீனிவாசனா? தெரியல, சீனிவாசன் ஒருத்தர் இருக்காரு. அவரும் அங்க போய் அங்க போயிட்டு எல்லாம் போய் சர்ஜரி பண்ணுவாங்க. அந்த ஓஐஎஸ் அந்த மாதிரி பண்ணாங்க. அந்த மாதிரி மேடம் அந்த லெவலில் கொண்டு போயிட்டு அவங்க எல்லாம் பண்றாங்க. சரியா மேடம்? ஆனா எல்லாமே சார், எல்லாமே மனிதனோட உரிமைகள். யாரும் சொல்லக்கூடாது இது நான் கத்துக்கிறேன், எல்லாரும் கத்துக் கொடுங்க மேடம். அப்பதான் எது இன்னும் கூட கொடுப்பாரு நம்மள்ட்ட மேடம். அது மாதிரி தான் இந்த மாதிரி தான் சக்கராசு, இந்த மாதிரி சக்கராசு. சரி, இது நான் உங்களுக்கு மாதிரி எப்படி ஃப்ளோ பண்ணுது?
இதுதான் நாடிகள். ஃப்ளோ ஆகுது. பிராணன் உடலுக்குள் அதை ப- அதை சுற்றி பாய்கிறது. எப்படி உடம்புக்குள்ள அப்படியே போகுது அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலியமா காட்டுறாங்க பாருங்க.
சரி, ஆ
அப்படியே போயிட்டு ஒரு போய் அப்படியே கை அப்படியே இங்கிருந்து போயிட்டு அப்படியே கனெக்ட் ஆகி இப்படி கால் அப்படியே அப்படியே போயிட்டு இதுதான் நாடி. எப்படி பிராணசக்தி உடம்புக்குள்ள சுத்துது அப்படிங்கிறது.
சரி, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஏன்ஷியன்ட் மெத்தட்
பிராணனை பெறுவதற்கான பண்டைய கால யோகா முறைகள்.
எப்படி வாங்குறாங்க? கராத்தே இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணும்போது யோகாலாம் பிராணா வரும், மூச்சுல வரும், எக்ஸசைஸ் பண்ணும்போது சக்கரை ஹீல் ஆகும், எல்லாம் வரும். ஓகே, ரைட்டா? நெக்ஸ்ட் வந்துட்டு
பண்டைய காலங்களில் இருந்து பல குணப்படுத்தும் முறைகள் இருந்து கொண்டு வருகிறது. இன்றும் அது நடைமுறையில் உள்ளது.
ஆனா இப்ப வந்து வெள்ளைக்காரன் வந்து எல்லாத்துக்கும் போட்டுட்டு எல்லாம் கொண்டு போட்டான், நீங்க செய்யக்கூடாது, இந்த டாக்டர் தான் பார்க்கணும்னு ஒரு ரூல்ஸ் போட்டான். நம்ம என்ன பண்ண பண்றது? ரூல்ஸ் போட்டான். ஆயுர்வேதா கூட கஷ்டப்படுறாங்க இப்ப வெளியே வருதுங்க. அந்த காலத்துல எல்லாம் ஆயுர்வேதா தானே மேடம். இப்ப முடியாது, டாக்டர் பார்க்கணும், டாக்டர் போட்டு அவன் ஒரு ரூல்ஸ் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இப்ப நம்மளே அக்செப்ட் பண்ணலையே.
ஆமாங்க சார்.
ம் சரி, இந்த மாதிரி வந்து சைனா
பண்டைய குணப்படுத்தும் முறை தாய்ச்சி அண்ட் ஜிகிட்டோ அக்கிட்டோ.
அக்கிடோ. ம் சரியா? நெக்ஸ்ட் பாருங்களேன், இந்த மாதிரி கை வைப்பாங்க, ரேக்கி பண்ணுவாங்க, இந்த மாதிரி சிம்பிள் போடுவாங்க.
பண்டைய குணப்படுத்தும் முறை ரேக்கி மற்றும் டிசிஎம்.
ம் யாரு ரேக்கி கத்துக்கிறது? வேற யாரு? ஒரு ஆள் தானே. ஏய், எல்லாம் பயப்பட, கை தூக்க பயப்படுறீங்க, பிடிச்சிருவானே. ஏ கேன ஏன் இந்த சிம்பிள் போடுறீங்க?
ஒவ்வொரு சிம்பிளுக்கும் ஒரு இது இருக்கு.
எங்க இருந்து வருது சிம்பிள்? அந்த எனர்ஜி எங்க இருந்து வருது? என்ன
இன்னவர்
அங்கேருந்து ஒரு கனெக்ஷன் வரும். உங்களை வந்து அவங்க வந்து உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க? அட்யூன் பண்ணுவாங்க. ஆமா இல்லையா? மாஸ்டர் வந்து அட்யூன் பண்ணிட்டா நீங்க வந்து அந்த சிம்பிள்ல இருந்து ஒரு கனெக்ஷன் வரும். ஆமா இல்லையா? எஸ். பல மாதிரி மாஸ்டர் சிம்பிள், கிராண்ட் மாஸ்டர் சிம்பிள், பல மாதிரி சிம்பிள் இருக்கு. நீங்க நான் கிராண்ட் மாஸ்டரா அல்லது சாதாரண மாஸ்டரா?
லெவல் மூணு லெவல் அது நிறைய இருக்கு.
எத்தனை லெவல்ஸ் இருக்கு? நிறைய லெவல்ஸ் இருக்கு. ஆ, சரி. அந்த மாதிரி சிம்பிள் போடுவாங்க மேடம். சிம்பிள் போட அப்படியே போடுவாங்க, கையில போடுவாங்க. ஸோ உங்களால போடும்போது ஒரு கனெக்ஷன் அங்க வரும், அவ்வளவுதான். ஓகே, சரிங்களா? ரைட் ரைட். இது வந்துட்டு ஏன்ஷியன்ட்
பண்டைய குணப்படுத்தும் முறைகள் மூலிகைகள் இருந்து வச்சிருக்காங்க. இப்போ நல்லா தெரியும் ஆயுர்வேதில இந்த ஹெர்பல்ஸ், இந்த வேறு இதெல்லாம் வச்சு நம்ம தீனி கொடுப்பாங்க.
முறை. இது இந்தோனேஷியா, நம்ம இதை நம்ம ஆயுர்வேதா மாதிரி, நம்ம ஆயுர்வேதா மாதிரி.
வாட்டர்ல
அப்புறம் உனானின்னு இருக்கு, உனானின்னு இருக்கு, உனானின்னு ஒன்று இருக்கு.
யுனானி முறை முறை முறைகள், ஆயுர்வேத ஃப்ளவர் மருத்துவம் நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு.
அப்புறம் ஃப்ளவர் பேட்சு, என்னென்னமோ இருக்கு, என்னென்னமோ இருக்கு மேடம். ஹோமியோபதி என்னென்னமோலாம் இருக்கு, எல்லாம் செய்யறாங்க. வேற வேற வழி போட்டு மனுஷன் வந்து உடம்பு வந்து குணப்படுத்த ட்ரை பண்றாங்க. ரைட்டா?
ஓகே ஓகே
ஆனா காஸ் வரும்போது ஒன்றும் செய்ய முடியாது மேடம்.
எனக்கு சார்
அந்த பிளாக் மேஜிக் வரும்போது, அந்த காட்ஸ் வரும்போது ஒன்றும் செய்ய முடியாது. அது போன பிறகு தான் உடம்பு வந்து ஆரோக்கியம் ஆகும். அதை நீ கண்டுபிடிக்கணும் சார். அந்த காட்ஸ் போன பிறகு எல்லாம் பாடி ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். சரிங்களா?
எல்லா பயிற்சி முறைகளையுமே கீழே வச்சுக்கோங்க. ஆனா நமக்கு குணப்படுத்த குணப்படுத்த சரியாகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா நமக்கு பிளாக் மேஜிக் இருக்கு. அந்த பிளாக் மேஜிக் ரிமூவ் ஆயிட்டு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குணமாகும். அந்த பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ற மெத்தட்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிராணாவயலட் ஹீலிங்ல தான் இருக்கு.
இல்ல மேடம், புத்தகம் இருக்காங்க. இல்ல ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே இருக்கும்.
இருக்குது. நம்ம இது ஷார்ட்டா ஈஸியா நமக்கு நாமே குணப்படுத்துகிற ஒரு முறை இது நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அவ்வளவுதான். நம்ம யாரையும் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது.
நம்ம கூட பிளாக் மேஜிக் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது மேடம்.
ஆ,
ஒன்றும் செய்ய முடியாது.
அதை ரிமூவ் பண்ணிக்கிறோம் சார், ரிமூவ் பண்றாரு. நம்ம அடுத்து நம்ம என்ன ஃபர்தரா ஃபாலோ பண்ணோமோ அதை பண்ணிட்டு போறோம், அவ்வளவுதான்.
சார். ஆக்கிமே சார், இது கூத்துக்கு எவ்வளோ கற்றுக்கணும் நீங்கள்? இது கூத்துக்கு எவ்வளோ கற்றுக்கணும் நீங்கள்?
இப்படி குத்துறதுக்கு எவ்வளவு கத்துக்கணும்னு கேட்கறேன். இந்த நீடில் போறதுக்கு எவ்வளவு கத்துக்கணும்னு கேட்கறேன்.
ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா? ஒரு மாசம்
ஆறு மாதம் கோர்ஸ் இருக்கு,
இல்ல, வேற லெவல் இருக்கு சார் அதுக்கெல்லாம்.
நிறைய இருக்கு.
ஆமா சார், பெரிய வேலை சார், சும்மா குத்த முடியாது சார். தப்பா குத்தா அடுத்த போய் ஓட்டணும், சும்மா குத்த முடியாது, அழகா தெரியணும். ஆமா இல்லையா சார்? ஆ, பெரிய வேலை சார், சும்மா பெரிய காசு அது, சும்மாலாம் நினைக்காது, கத்த முடியாது, பெரிய வேலை அது. நான் என்ன சொல்றேன், பெரிய வேலை. ஓகே ரைட்டுங்களா? சரி, அப்புறம் மசாஜ் தெரப்பி சரிங்களா? நெக்ஸ்ட் ஏன்ஷியன்ட் மெத்தட்,
பழைய குணப்படுத்தும் முறை பிராணாயாமம் மற்றும் நறுமண சிகிச்சை,
அப்புறம் அரோமா தெரப்பி.
அரோமாதெரபி.
அந்த மூக்கிலேருந்து போயிட்டு பிரெயினில் போயிட்டு கொஞ்சம் வேலை செய்யும். அந்த ஸ்மெல்லு நல்ல ஸ்மெல் போகும், வைப்ரேஷன்.
சரியா? சோ இந்த மாதிரி இந்த பயிற்சிகள் முறையில நிறைய இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. Yes sir.
Yes madam, yes yes yes. அப்புறம் வந்து மட் பாத்.
அடுத்தது இன்னொரு மெத்தட்னா வாழை இலையில படுக்க வச்சு இலை மற்றும் மண் குவியல். இது ஆயுர்வேதால பார்த்திருப்பீங்க. அந்த இந்தந்த முறைகள்ல குணப்படுத்துறாங்கன்றதை சார் சொல்றாங்க. இதை
சரி, இது வந்து மேடம் நீங்க ஸ்வெட் பண்ணுவீங்க. அந்த ஸ்வெட் பண்ணும்போது இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வரும், ரத்தத்தில் வெளியே வந்துடும்.
வேர்வை வேர்வை வெளியே வருது இல்லைங்களா, அதுக்கான முறை அது அப்படிங்கிறாரு.
வேர்வை இது ரொம்ப கஷ்டம் madam.
Yes sir,
cheapest வே,
சொல்லுங்க.
காரில் போயிட்டு காரில் உட்காந்துருங்க,
ஆ ஆ மொத்தம் க்ளோஸ்
எல்லாம் ஓப்பன் போங்க, கொஞ்சம் திறந்து வச்சிருக்கேன், உட்காருங்க, வேற மாதிரி ஃபுல்லா வந்துடும். நீங்க
ரொம்ப பிராணாவாயிட்டீங்க. ஈஸியஸ்ட் மெத்தட் வந்து
கார்ல உட்காந்துட்டு கொஞ்சம் திறந்து விட்டுருங்க சார்.
வேர்வை உடம்புல இருந்து வெளியே வரணும்.
எப்ப ஒரு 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 பன்னெண்டு மணிக்கு மேல சூடாகும் ஹீட்ல எவ்வளோ ஹீட் வரும் சார்.
ஆ அப்போ அப்போ
ஆமா இல்லையா? டைமர் போட்டுங்க, அரை மணி நேரம் வெளியே இருங்க, அப்படியே கீழே படுத்து எல்லாமே போயிடும் உங்களுக்கு.
வேர்வை வெளியே போகணும் கான்செப்ட் அவ்வளவுதான்.
சிம்பிள் சீப்பஸ்ட் வே.
சிம்பிள்.
வாழை இலை எடுக்க வேண்டியதில்லை, ஒன்று எடுக்க வேண்டியதில்லை மேடம். சரியா? இது மண்பா.
இது மண் குவியல். அதாவது மண்ணை அப்படியே ஆயுர்வேதில பண்ணுவாங்க. இதை மொத்தமா கற்கள் இது மட்டும்
எந்த மண்ணு?
களிமண்.
கரையா, கரையா பொத்து பொத்து மண்ணு.
கரையான் புத்து மண்.
மேடம் நான் எல்லாம் எல்லாம் பண்ணிதான் இங்க உட்காந்துருக்கேன். எல்லாம் போயிருக்கேன் மேடம், எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கேன், எல்லாம் ட்ரை பண்ண மேடம்.
நீங்க மண் குவியல் பண்ணிருக்கீங்களா? ஆ வாழையில பண்ணிருக்கீங்களா
பத்து நாள் திருவண்ணாமலையில வந்து பத்து நாள் மேடம்.
சார்? திருவண்ணாமலை நீங்க திருவண்ணாமலை போயிருக்கீங்க.
ஆ கோயில்ல பக்கத்துல பத்து நாள் no rice, no sugar, no sugar, no salt, no oil, no milk, no fire. பத்து நாள் கிளாஸ் மேடம்.
இது தெரிஞ்சுக்கிறதுக்காகவே வந்தீங்களா சார்?
ஃபுல்லா இது உண்மைக்கு, சீரியஸ் உண்மைக்கு.
இல்ல அது அப்போ அப்போ அப்போ
அப்ப போய் பாருங்க என்னதான் பண்றாங்க, இப்படிலாம் பண்றாங்க. அப்ப எல்லாமே கத்து கொடுத்தாங்க மேடம். ஆறு மணி காலைல எந்திரிச்சு யோகா பண்ணோம் மேடம். அப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு யோகா, நான் யோகா மாஸ்டர் ஆகிட்டேன் பத்து நாள்.
எல்லாம் யோகா பண்ண மேடம், எல்லாம் செஞ்சாங்க. நாங்களாம் போய் புத்து எடுத்தோம் மேடம்.
ஓ, அதனால
புத்து எடுத்து அந்த புத்துல வந்த மாதிரி ஏதோ ஒரு கெமிக்கல் போடும். அந்த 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 கரையான் ஒரு ஒரு ஆல்கலைன் மாதிரி போடும். அதை போட்டு போடாம அந்த ஆல்கலைன் ஒரு ஆல்கலைன் பாத் மாதிரி ஆகும்.
ஓ, அல்கலைன் பாத்.
அது சும்மாலாம் மண் இல்லை மேடம், அந்த புத்து மண்.
ஓ சரி.
அது போல பாம்பு இருக்க முதல்ல பார்த்துக்கணும், அது வெளியே வந்துட போகுது.
ஓ, அதான்.
அதை எடுத்து ஃபுல்லா போட்டு பண்ண மேடம். அதெல்லாம் பண்ணேன், எல்லாம் பண்ணியிருக்கேன் மேடம்.
ஸோ இதெல்லாம் அனுபவிச்சுதான் சார் நமக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்குறாரு, வேற ஒன்றும் இல்லை.
நோ ஃபயர் பத்து நாளைக்கு madam, no fire, no milk, தேங்காய் பால், தேங்காய் பூ, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க மேடம்.
சமைக்காத நெருப்பு இல்லாம
எல்லாம் பச்சை பச்சை வெட்டி கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. இந்த பீக்கங்காய் எல்லாம் பச்சை தான் சாப்பிடணும். பத்து நாள் சாப்பிடணும். சரிங்களா?
சரி.
ரைட்டு. திருவண்ணாமலை மேடம். ஸோ அதனால மேடம் காலங்காத்த அஞ்சு மணிக்கு திருவண்ணாமலை கோயில் போயிடுவோம் மேடம்.
அடுத்தது
பத்து நாளைக்கு.
போயிட்டு
அப்புறம் யாரு மேடம் பத்து காலே போயிடுவோம் மேடம். நான் அஞ்சு போயிடுவேன்.
முடியும். என்ன சாமி கும்பிடுங்க அப்போ?
சும்மா போய் பார்த்தா என்ன நடக்குதுன்னு நான் எல்லா சாமியும் கும்பிட்டேன் மேடம்.
சார் தப்பா என்ன கும்பிடுங்க சார்?
ரைட்டு. இதை பார்த்தீங்கன்னா மேடம் இப்போ வந்து எல்லாம் சித்தா, ஹோமியோபதி, யுனானி, சித்தா ட்ரக்ஸு எல்லாம் வேலை செய்வாங்க.
அலோபதி, ஹோமியோபதி, யுனானி, சித்தா மருத்துவம்.
ஏன் செய்ய சொல்லுங்க, எல்லாமே வேலை செய்வாங்க. நம்ம உடம்ப பொறுத்து மேடம். நீ சாப்பாடை மாத்தினா இது ஒன்றும் வேலை செய்யாது
மீண்டும் மீண்டும் சாப்பாட்டை பத்தி தான் சார் சொல்றாரு. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு ஹீலிங் சொன்னாலும் எவ்வளவு ரிமூவ் வந்தாலும் உணவை சரிப்படுத்தாட்டி நம்ம கிட்ட மாற்றம் வராது.
மேடம். எல்லாம் ஃபேனை போட்டு போடுமா?
ஏசி
ஏசியா ஃபேனை போட்டு என்ன ஒன்றா போடுங்களேன், என்ன தப்பு? சவுண்டா? இப்போ பாருங்க மேடம். நெக்ஸ்ட் கடைசியில் வந்து என்ன பேக் பார்ட்.
அறுவை சிகிச்சை சர்ஜரி. சில நேரங்களில் உறுப்புகளை அகற்றுதல், மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை செய்தல் மற்றும் இது ஒரு தேர்வாக இருக்கிறது. அதாவது சில நேரத்தில் நம்ம வந்து இந்த சர்ஜரி பண்றோம் இல்லைங்களா, ஒரு உறுப்பு அகற்றணும் இல்ல உறுப்பை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அந்த மாதிரி சர்ஜரிக்கு நம்ம பண்றோம் இல்லையா, அதுதான் சொல்றாங்க இங்க.
சரிங்களா?
ஆ,
ரைட்டு. நெக்ஸ்ட் கவுன்சிலிங் தெரபி,
மயக்க மருந்துகள், ஆலோசனை அண்ட் மயக்க மருந்துகள்
கேன்சர் பண்ணு. ஓகே. நெக்ஸ்ட் வந்துட்டு பிலீஃப் சிஸ்டம்.
மற்றும் பிற நம்பிக்கைகள்.
உலகம் பூரா எல்லாம் போவாங்க, காட்டுக்கு போவாங்க, காட்டுவாசி
இதை பண்ணா சரியாயிடும், அதை பண்ணா சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் பேர்ல சில விஷயங்கள் செய்யறாங்க இல்லைங்களா, அதுதான் அகோரி பார்க்க போவாங்க.
அகோரி அகோரிஸ் அகோரிஸ் பார்க்க போவாங்க, சித்தர் பார்க்க போவாங்க காட்டுல. எல்லாம் பல மாதிரி இருக்காங்க மேடம்.
இத மாதிரிலாம் செஞ்சா நமக்கு சரியாயிடும் அப்படின்றோம் இல்லையா, அதுதான் மாற்று நம்பிக்கை முறைகள் அப்படிங்கிற பிரார்த்தனைகள்.
சரி, அப்புறம் தர்கா போவாங்க. எத்தனை பேர் தர்கா போயிருக்கீங்க? நீங்க முஸ்லீமா சார்? இல்ல, ஹிந்து. தர்கா போயிருக்கீங்க. ஏன் சார் தர்கா போயிருக்கீங்க? புரியுது சார், நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். முஸ்லீம் கோயிலுக்கு வருவாங்களா? ஏன் வர மாட்டீங்க? உங்க தர்கா போறாங்க, நீங்க ஒரு கோயிலுக்கு வர மாட்டாங்க. ஏன் மேடம்? உங்க மைண்ட் அங்கதான் இருக்கு. அங்கதான் பேய் ஓட்டுவாங்க. கோயில பேய் வர மாட்டாங்க. யாரு கற்றுக் கொடுத்தா மேடம்? காஞ்சனா.
இந்த காலையில படம் பார்த்தீங்களா மேடம்? பார்த்தீங்களா? தமிழ் சாமி சாமி காமி கொடுக்கும், மாடு வரும், மாடு ஓடும், ரத்தம் வரும். ஆமா மேடம், கடைசியில தர்கா தான் போவாங்க. ஆமா இல்லையா மேடம்? இதெல்லாம் பார்த்து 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 நம்மளாம் நினைக்கிறோம் அங்கதான் பேய் ஓட்டுவாங்க. உண்மையா இல்லையா மேடம்? என்ன உண்மை சொல்ல இல்லையா மேடம்? அது தர்கா கோயில். ஆனா சுன்னி போக மாட்டாங்க தர்காவுக்கு. யாருமா தர்கா போவா? சுன்னியா ஷிஹாயா மேடம்? ஷிஹா. சுன்னி போக மாட்டாங்க. ஆமா, நீங்க சுன்னியா ஷிஹா மேடம்? தெரியாது. ரெண்டு மாதிரி தான் மேடம், ஒன்னு சுன்னி, ஒன்னு ஷிஹா. அந்த ஷிஹா தான் வந்து தர்கா கும்பிடுவாங்க. ஈரானுக்கு போனாக்கா எல்லாமே ஒரு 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 அந்த சமாதி மாதிரி போட்டு பெரிய கோயில் கட்டி வச்சிருப்பாங்க மேடம். சுன்னி வந்து அரப் சவுதி, அவங்க போக மாட்டாங்க. அவங்களாம் அந்த மாதிரி இல்லை மேடம். அவங்களாம் போனது போனதான் நரகா சொர்க்கா. ஆனா இவங்க வந்து போட்டுட்டு கோயில் அயத்தலா போயிருக்கேன், இமாம் ரெசா போயிருக்கேன், இமாம் அலிக்கு போயிருக்கேன், இமாம் ஹுசைன் எல்லாத்தையும் போய் உட்காந்து பார்த்து வந்திருக்கேன் மேடம். நான் தெரியுமா உலகத்துல பெரிய சமாதி எங்க மேடம்? ம் அட பையா, பெரிய சமாதி. சமாதினா மனுஷன் சமாதி இல்ல.
Egypt Egypt.
Tamil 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 please. மயானம், உலகத்துல பெரிய மயானம் எங்க மேடம்? உட்காரு உட்காரு பாருங்க. எங்க மேடம் உலக பெரிய சமாயம்? ஈராக்ல ஆறு மில்லியன் சமாதி. ஆறு மில்லியன், ஒன்னு ரெண்டு இல்ல madam, six million. One thousand five hundred acres of land for graveyard in Iraq. Iraq. Madam போய் பாருங்க யூடியூப்ல. நான் அங்க போய் பார்த்து நான் பேசியிருக்கேன். நான் என்னென்ன போய் நீங்க பாருங்க, நான் பேச போறேன். ரைட்டா? இந்த மாதிரி இருக்காங்க மேடம். அங்க போன எல்லாம் போவாங்க, ஏதோ பண்ணுவாங்க, ஸ்மோக் போடுவாங்க. எதுவும் நடு நடக்கலன்னு சொல்ல, நடக்கும். அந்த அந்த ஆத்மா அங்க இருக்கு. எந்த ஆத்மா மேடம்? இந்த சமாதியான ஆத்மா அங்க இருக்கும். அது நல்லது செய்யும். சரிங்களா? ரைட்டு. அப்புறம் இது வந்து கிறிஸ்டியன்ஸ் பாவ மன்னிப்பு.
பாவ மன்னிப்பு
சரிங்களா?
கிறிஸ்டியானிட்டியில செய்யறோம் இல்லையா, பாத பூஜை.
கன்ஃபெஷன். இது வந்து மேடம்
அடுத்த ஸ்கிரீன்ல மாத்திடுங்கப்பா.
மேடம் இதெல்லாம் பண்ணாதீங்க மேடம், இதெல்லாம் பண்ணாதீங்க, இதுவும் பண்ணாதீங்க, பாதம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன மேடம் இது? எத்தனை பேர் மேல் மதத்தில் போய் காலை கழுவி தண்ணி குடிச்சிருக்கீங்க? எத்தனை பேர் மேல் மத கோயில போயிட்டு அவரை காலை கழுவி தண்ணியை குடிச்சிருக்கீங்க? கை தூக்குங்க பாப்போம்.
பூஜை பண்ணவங்க.
சொல்ல மாட்டாங்க.
அதுலயும் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க சார், அதுல உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க.
இவங்க சொந்தக்காரன் இருக்காங்க. இவங்க சொந்தக்காரன் போயிட்டு தண்ணி கொண்டு வந்து குடிக்க சொல்லிருக்காங்க இவரை. இதெல்லாம் பண்ணாதீங்க மேடம், ரொம்ப ரொம்ப மகா தப்பு. இதெல்லாம் நாளைக்கு அந்த ஆத்மாக்கு எவ்வளவு கஷ்டப்படும் உங்களுக்கு புரியாது மேடம். யாரும் காலை உழுவ கூடாது. அப்படி உழுவுனா உங்க அம்மா காலை உழுவுங்க, அப்பா காலை ஓகே. ஆனா சும்மா அந்த குரு காலை போய் உழுந்துட்டுலாம் பண்ணாது. இதெல்லாம் ரொம்ப மகா தப்பு. யாரும் உங்க காலை உட்கார உழுவக்கூடாது, சொல்லக்கூடாது, ரொம்ப தப்பு.
யாரையும் காலில் விழுந்து கும்பிட வேண்டாம்னு சொல்றாரு. நீங்களும் யார் காலில் விழுந்து கும்பிட வேண்டாம் அப்படிங்கிறாரு.
என் காலை உழுந்தா கூட நான் அவங்க காலை உழுந்துருவேன் மேடம்.
ஆமா, நீங்க இப்ப தெரியாம பண்ணிட்டீங்களா அவர் டமால் விழுந்துருவார் சார். ஆமா, இல்ல நிஜமாவே சார் பண்ணக்கூடாது.
இதெல்லாம் பண்ணக்கூடாது மேடம். நம்ம எல்லாம் மனிதர்கள். இறைவனா வந்து சில கர்மத்தினால நம்ம கஷ்டப்படுறோம், ஏழ்மையா பிறந்திருக்கோம். ஆனா நம்ம எல்லாம் மனிதர்கள் மேடம். இறைவனா வந்து பிறந்தாரு, ஏதோ ஒரு கர்மனால நம்ம ஓகே. இந்த வாழ்க்கை தாண்டி போனா இன்னும் வாழ்க்கை நல்லா இருக்கும் நம்மளுக்கு, அவ்வளவுதான். ஓகே ரைட்டுங்களா? ம் பாத்தீங்களா மேடம்? எல்லாம்
மந்திரங்கள்
எவ்வளவு நெருப்புல எவ்வளவு போடுறாங்க மேடம்.
மந்திரங்கள் மூலமா
அப்படியே தூக்கி உள்ளுக்கு போடுறாங்க மேடம் நெருப்புல. பாத்தீங்களா? மந்திரா பண்ணிக்கிட்டு போட்டுக்கிட்டு, சரிங்களா? பாருங்க, இது எங்க மேடம்?
காளிக்கீரை,
இது
சோட்டானி, இது சாரி, இது மாசாணி, மாசாணி
எத்தனை பேர் மிளகா அரைச்சிருக்கீங்க போயிட்டு?
பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கிற மசாணி டெம்பிள்,
எத்தனை பேர் அரைச்சிருக்கீங்க மிளகா? அப்புறம் மதுரையில் ஒரு கோயில் இருக்கா, வெட்டி காசு வெட்டி கோயில்.
காசு வெட்டி.
எதுக்கு எங்களுக்கு கேள்வி சாபம் கொடுங்க, ஆத்மா போடுங்க.
இந்த மாதிரி ஒரு செயல்கள் நமக்கு நடக்கணுன்றதுக்காக ஒரு இடத்துல போய் செய்யறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க அப்படிங்கிறார் சார். மிளகாய் அரைச்சி வைக்கிறதுனா ஆமா திருப்பி வரும்.
அந்த கர்மா உங்களுக்கு தான் வரும்.
இப்ப எனக்கு தகுந்த மாதிரி இவங்க மாறணும்னு நினைச்சு நான் ஒரு மிளகாய் அரைச்சி கோயில போட்டு வந்துட்டேன்னா அந்த கர்மா எதுக்காக நீங்க செய்றீங்களோ அந்த கர்மா திருப்பி உங்களுக்கே வந்துரும்.
இது என்ன மேடம்?
அப்படிலாம் செய்யாதீங்கன்றார்.
மேடம் இது என்னது?
பூட்டு பூட்டு திண்டுக்கல் பூட்டு வாங்கி சார், திண்டுக்கல் பூட்டை வாங்கி வேற திண்டுக்கல் பூட்டு சேர்த்துட்டார்.
திண்டுக்கல் கூட்டம்.
இதை வந்து ஆமா சார், கோயில்ல போயிட்டு
அப்படியா? அந்த ஆத்மாவை கட்டிடுவாங்க.
கட்டிடுவாங்க. அவங்க நினைச்சு அந்த பூட்டை போட்டு சாவி தூக்கி போட்டுருவாங்க. அதை பூட்டிட்டாங்கன்னா அந்த ஆன்மா லாக் ஆயிடாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சோட்டானியர் கோயில ஆணி வச்சு அடிச்சிருவீங்க.
ஒரு பெரிய ஆணி இருக்கும், ரெண்டு அடி ஆணி இருக்கும், உங்களுக்கு தெரியும்.
இவ்வளவு பேர் ஆணி
எந்த சோல் இப்போ உங்ககிட்ட இருக்கோ அந்த சோலை எடுத்து அந்த சோலை கொண்டு வந்து ஒரு ஆணி எடுத்து மரத்தில் போட்டு அடிச்சு அந்த சோலை அங்கே நிறுத்திடுவாங்க.
என்னைக்கு ஆணி கீழே விழுகுதோ அப்ப உனக்கு இருக்கு.
இவங்க யாருக்கு இருக்கு?
ஓ ஓட்டவனுக்கு. ஆ
அந்த ஆணி விழுந்துச்சுன்னா மாட்டிப்பான்.
ஆமா, நான் போயிட்டு ஆணியில புடுங்க போறேன் பாருங்களேன். எல்லாரும் போகிறாங்க, போய் சேர்க்கிற சொல்ல போறேன். எவ்வளவு பாவம் அது. முடியை கொண்டு போய் மரத்துல கட்டுறது என்ன மேடம் இதெல்லாம்? ஒரு மாதிரி முடியை போட்டு கட்டுறான். அந்த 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 மரத்தை எவ்வளவு ஆத்மா உட்காந்துருக்கோம் மேடம். ரொம்ப தப்பு இதெல்லாம். யாரும் கட்டுக்க யாரும் செய்யக்கூடாது இதெல்லாம். சரிங்களா? அப்புறம் அங்க ஒரு ரீசன்
அகோரி.
இது ஊடு
அகோரிகள் வந்து இந்த பாருங்க, இந்த ஒரு உயிரை எப்படி அவங்க இது பண்றாரு பாருங்க. அதே மாதிரி இப்போ கேரளா பக்கம்லாம் தெரியும்.
மேடம் பண்ண மாட்டான், வச்ச ரத்தத்தை குடிப்பான் அவன்.
ஆமா, அப்படி கட் பண்ணி கொடுப்பான் சார்.
புரியுதுங்களா?
ஒரு மந்திரம் சொல்லி அப்படி எடுக்கிறார் சார். எடுக்கும்போது கோழி செத்து போயிடுது.
ஆமா மேடம், இருக்கு. அவன் சுத்தி அவன் ஆத்மா இருக்கும்.
சுத்தி ஆத்மா. ஸோ இப்போ இவன் சார் சார் இப்போ இவன் இருக்கிறாருன்னா
அவன் சுத்தி அவன் ஆத்மா இருக்கும். அவன் ஆத்மா பண்ணும். நீங்க பாக்கலையா எந்த படம் மேடம்? அகோரி போயிட்டு மண்டை போட்டு செத்து போவாங்க.
அந்த படம்
அருண் தேவி பாக்கல நீங்களா? படம் பார்க்க ஆரம்பிங்க மேடம். அருண் தேவியில மண்டை ஓடிக்க மாட்டா, அந்த எலும்பு வச்சு வச்சிருப்பாங்க. அது இவனை கொல்றதுக்கு யார யார கொல்றது? பொம்மாயியை கொல்றதுக்கு. பொம்மாய் தானே பேரு, பொம்மாயி பொம்மாய் கத்துவாங்க. அவர் கொல்றதுக்கு கத்தி வேணுமே, அடுத்த பேர் எடுத்து வருவாங்க. அந்த மாதிரி தான் மேடம், இதெல்லாம் நடக்கிற கதை, நினைக்காதீங்க, நடக்கிற கதை.
பாருங்க. இந்த மாதிரி இந்த மந்திரக்காரங்க ஒரு மாவுல எப்படியோ ஒரு பொம்மை செஞ்சிருவா. உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அந்த பிரச்சனை வச்சு அந்த ஊசி வச்சு நம்ம குத்துனாங்கன்னா அந்த பிரச்சனை அங்க வந்துடும் அவனுக்கு. இதெல்லாம்
அங்க குத்தம், அவங்க அங்க குத்தம், ஆட்டை செத்து போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ
அடுத்தது விரக்தியில் இருக்கிறது. நம் ஆரோக்கியம், வெற்றி, செழிப்பு, பாதுகாப்பு மற்றும் பலவற்றுக்கான தீர்வை நாம் பல இடங்களில் தேடுகிறோம். அதாவது நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா இங்க போனா சரியாயிடுமா, அங்க போனா சரியாயிடுமா, இவர் சொன்னா சரியாயிடுமா, அவர் சொன்னா சரியாயிடுமா, ஒரு ஒரு இடத்துக்கும் தேடி போறோம். எதனால நமக்கு வந்து எதுவும் நடக்காம இருக்கிறது? ஆரோக்கியம் கிடையாது, வெற்றி கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, நம்ம உடம்புல நிறைய பிரச்சனை இருக்கு.
மேடம், கர்நாடகா கர்நாடகால ஒரு அப்பாவும் அம்மாவும் இந்த பொம்பளை பிள்ளை கொன்னாங்க மேடம்.
இது மாதிரி பா ஆ, ஆமா சார், ஆமா சார், பேப்பர்ல
பேப்பர்ல வந்துச்சு. கர்நாடகா ஆந்திராவா எனக்கு சரியா தெரியல. அந்த அம்மா அப்பா நரபலி கொடுத்தாங்க மேடம்.
நரபலி, நரபலி, கர்நாடகா சார், கர்நாடகா, கர்நாடகா.
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பண்ணாங்க. சரி, இதெல்லாம் நம்பிக்கை மேடம். பண்ணாக்கா பரவாயில்ல, அது எவ்வளவு பிள்ளைங்க செத்து போயிருப்பாங்க, எவ்வளவு பிள்ளைங்க செத்து போயிருப்பாங்க. Okay right.
பிராணா சிகிச்சை ஒவ்வொரு குணப்படுத்துவதும் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி நாம் கற்றுக்கொள்ள போவதில்லையா?